அவன் தான் கல்யாணம் ஜோக்கரா
வைக்காதியப்பா, பட்டுன்னு எடுத்துரு.
என்னம்மா என்னம்மா?
வணக்கம் வைக்கிறமான்னு சொன்னமா?
வணங்க வைக்கிறேன்.
சுத்தி வலிச்சுன்னு வந்தோம், வணக்கம் வைக்கிறேன்னு சொன்னோம்.
ஆஹா,
அது தாட்டா வைக்கிறமான்னு சொன்னோமா?
குழந்தை சாப்பிட்டா போவான் உங்களுக்கு. நீ வைக்கணா நல்லா ஆழ மரத்துல ஆணி வச்ச மாதிரியே இருப்ப.
மாமா மாமா.
சொல்லுப்பா, அப்புறம் என்ன?
எங்க மச்சான் ஒருத்தன் இருக்கிறாரு.
உனக்கு மச்சாங்கிறானா?
ஆமா.
யார் அவன்?
ஏய் மச்சான்,
பூந்தேனில் கலந்து வந்து எழுந்து
ஐயா
யார் போடுவாங்களா?
நடந்தாய் ஒரு காலம் வரும்.
கடிகாரம். அவங்க அதுல போறோம், அதுல டான்ஸ் போடுறாங்க.
ஆ, கவுத்து.
அது போட்டுல அது.
ஆ?
இன்னும் ஜெயம் ஜெயம். இன்னும் ஏழை பிரசு ரெண்டா இந்த நாயந்தான கிராம வந்து இன்னும் உயர்த்துவா எப்படி பத்வாசனமா. இன்னும் ஜெயம் ஜெயம். இன்னும் நாட்டு என்னடா விளையாடக்கூடிய நீர்வளம் நிலவளம் செடிவளம் குடியும் செல்வளம் விளையாடக்கூடிய
அவன் தான் அவங்க அப்பாண்ட போதாது.
இன்னும் கிராமடியாக விளையாடக்கூடிய இந்த கிராமத்தின் பணமாக, ஆமா கிராமத்தின் பணமாக கிராம பணமாக 500 ரூபாய் கொடுத்திருக்கின்றார் சுபோதியம். இன்னும் யாரை பேர் சொன்னார் நாட்டு விளையாடக்கூடிய இந்த நாயமக கிராமத்திலே பேருமுறையிருக்கின்ற இன்னும் பத்வாசலமத்தை வரியா இன்னும் கிராமணியாக விளையாடக்கூடிய இன்னும் பத்வாசலத்தை வரியா எங்களை ஏகத்தம் ஆடமன்ற ஆசிரியர் விளையாடக்கூடிய ஆர் தண்டபாணி ஆசிரியருக்காக இந்த 51 ரூபாய் 50 கோரை கொடுத்திருக்கின்றார்கள்.
ஆமா. ஆமா.
அண்ணா குடும்பத்தாருக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று கிருஷ்ணா பண்ணுங்கள்.
ஏய், அவன் எப்படி உனக்கு மச்சான் ஆகுது?
என்னம்மா? அவன் எப்படி எனக்கு மச்சான்?
ஆ, ஏய், மாமான்ற மச்சான்ற இவன் தானே முறை அவன் முறை.
ஆமாம்மா. என் தங்கச்சி அவருக்கு குத்துக்கிறேன், அவன் பொண்டாட்டி என்ன வச்சுக்கிறேன்.
உன் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துருக்குற நல்ல முறைதான் மச்சான்.
1000 ரூபாய் மாமா கொடுத்தேன்.
ஆமா, அவங்க தங்காச்சி எனக்கு கொடுத்துருக்கான், என் குழந்தைய வச்சுக்கிறான்.
தப்பா நினைச்சுக்காதம்மா, அவன் ஒரு குடிகாரன், அவன் சரியா பாத்துக்க மாட்டேன்னு எங்க வீட்டுல வச்சுக்கிறான்.
ஆ ஆ
அதை வேற ஒண்ணு சொல்லுமா,
அவனு சாப்பிட்டா
இது மொத்தமா அவர் கட்டிக்கிட்டான்.
நேர் வழியே வர்றது கிடையாது.
நேர் வழியில எல்லாமே ஷார்ட்கட் தான்.
ஏன்னா நேர் வழியில போய் நேர்மையா இருந்தீங்கன்னா நல்லதே நடக்கும். நீ குறுக்கு வழியில போனேன்னு வச்சுக்கோ, அப்பமா அவ்வளவுதான்.
அவர் தான்.
அது யார்
எப்படி?
அம்மா எடுக்காதம்மா, குழந்தைங்க அவன் தத்தன ஆயிடுச்சு அவனுக்கு.
ஏன்ப்பா
அவன் லோ பிபிமா அவனுக்கு.
நோ பிபியா? நோ பிபியா லோ பிபியா?
லோ லோ LO
மிஸ் வந்துரும். no பிபியா லோ பிபியா? அது சொல்லத்தல வகையில. ஏய்
என்னம்மா
யாரு தான் பேர் அவன்.
மாணவரியா என்கிட்ட வச்சுக்கணும், வைக்க மாட்டேன் உன்னை. மரியாதை கெட்டு போடும். ஏய் அவன்கிட்ட சொல்லி அம்மா உன்னை தூக்கிட்டாங்கடா, இனிமேல் நீ வராதடா, அம்மா வேலை செய்ய வேணாம் சொல்லு.
என்னம்மா? ம் சரிங்கம்மா.
சொல்லு
மச்சான் போன் உங்க அம்மா
ஆ
சத்தமா.
வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, இனிமே வரணும்னு சொல்லிட்டாங்க, போ.
வரமாட்டேன் நான் 2 மாசம் மெடிக்கல் லீவ் வேணும்.
ஏய் வாடா.
ஏழமா ஏழமா
ஏய் வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டியா?
என்னம்மா? அனுப்பிச்சிட்டுமா?
இனி வேலை யார் செய்யறது?
நான்தாம்மா.
யாருக்கு
உங்களுக்கு தான்.
என்ன வேலை செய்வ?
ஏ
ஏறி குத்துவியா? எங்க குத்துற?
இல்லம்மா, என்னம்மா சரியா
எங்க குத்துற? என்ன குத்துற? என்ன குத்துற?
உன்னால தாண்டி வர வர நின்னுறாங்க. உன்னால தாண்டி வர கூட நின்னுறாங்க.
ஏறி குத்துவான். ஏறி குத்துவான என்னடா குத்துவ? ஏறி குத்துறான்.
ஓ, இப்ப துடு குத்துனாங்களே அவங்கள வந்து குத்தி விட்டாங்க உன்ன.
இல்ல
நீ தானே குத்தின? அவங்களால ஏறி வர முடியாது, அதனால தான் ஏறி குத்துன்றான் அவன்.
மரி. ஏய் ஒழுங்கா பேசணும்.
சரிங்கம்மா.
என்கிட்ட ஒழுங்கா பேசணும். பையன் உன்னை கட்டிய கைட்டு அடிப்பேன், முறத்தை மோதிட்டு அடிப்பேன்.
ஏ நாளைக்கு கடந்துரு ஆபீஸ் வந்து பாரு அம்மாவை.
என்ன சரி, வந்துடக்கூடிய பெண்மணி விளக்கம். அம்மா ராஜாத்தி, என் ஊரு, என் பேரு, என் நாடு, என் நகரம், நான் யாருக்கு மகள் விளக்கம் தெரியுமா?
சொன்னாதாம்மா தெரியும்
என்ன சொல்ல போற?
உங்களுடைய விளக்கம்.
ஆ இரு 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 சொல்றேன்.
என்னக்குது
என்ன என்ன பாரு.
ஆர்டர் சொல்லுங்க.
சொல்லுமா மேல
சொல்லுமா.
என் விளக்கம் சொன்னால் தெரியும், சொல்லாவிட்டா
சொன்னால்
தெரியாது தெரியாதுமா.
தெரியும்.
சொல்லுமா, குழந்தை அது மாடு புது மாடு. அம்மா பயம்.
சரி, கவலைப்படாத, கவலைப்படாத. ஏகாத்தம்மா கம்பெனில காலை வச்சல ஓஹோன்னு ஆயிடுவாங்க. சரி ஆகட்டும். ஏய் என் விளக்கத்தை சொல்கின்றேன்.
அம்மா சொல்லுங்கம்மா.
ஏன்னா என்கிட்ட எப்படி இருக்கணும் தெரியுமா? அடக்க ஒடுக்கமா இருக்கணும். மற்ற பெண்களை போல என்ன நினைக்க கூடாது. நான் எப்படிப்பட்ட பொண்ணு தெரியுமா? நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்த பொண்ணு.
ரீசெண்டா இதுதாம்மா தெரிஞ்சு பாருமா.
என்ன சேர்த்த?
மணி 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 சொல்லுமா சொல்லுமா.
தெரியும்.